Thupparivalan திரைப்படத்தின் டீசர் வெளியீட்டு விழா மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு நேற்று மாலை நடந்தது. இதுல தயாரிப்பாளர் சங்க தலைவரும் நடிகர் சங்க பொதுச் செயலாளருமான நடிகர் vishal, இயக்குனர் mysskin, தயாரிப்பாளர் நந்தகோபால், இசையமைப்பாளரான அரோல் கொரோலி, ஒளிப்பதிவாளர் கார்த்திக், இயக்குநர்கள் சுசீந்திரன், பாண்டிராஜ், திரு, நடிகர் அஜய் ரத்தினம், நடிகை சிம்ரன் ஆகியோர் கலந்துகிட்டு பேசினாங்க. இந்த விழாவில் vishal பேசினதாவது, நானும் இயக்குனர் mysskin அவர்களும் 8 வருஷமா ஒன்னா சேர்ந்து பணியாற்ற வேண்டும்னு காத்திருந்தோம். அது இப்போ துப்பறிவாளனுங்கிற அருமையான படத்தின் மூலமா நிஜமாகி இருக்கு. mysskin சாரை எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். அவர் எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். துப்பறிவாளன் திரைப்படத்துல என்னுடைய கரியர் பெஸ்ட் சண்டை காட்சியெல்லாம் பார்க்கலாம். ஒரு தயாரிப்பாளராகவும் நடிகராகவும் எனக்கு துப்பறிவாளன் பாண்டிய நாடு படத்தை விட முக்கியமான படமாகும். நானும் பிரசன்னாவும் சிம்ரன் அவர்களோட மிகப்பெரிய ரசிகர்கள். அவரோடு இந்த படத்துல பணியாற்றினது ஒரு நல்ல அனுபவம். எனக்கு துப்பறியும் நிபுணர்களோட உடல் மொழி ரொம்பவும் பிடிச்சிடுச்சு. நான் piracy வேலை செய்யும் நபர்களை கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு கூட தெரியும். அவங்க யார், அவங்க தனி நபரா அல்லது ஒரு குழுவாங்கிறத இன்னும் 2 வாரத்துல ஒரு நிகழ்ச்சியில அறிவிப்பேன். நான் காமராஜர் ஐயா அவர்களோட வழியில நடப்பேன். ஆனா கண்டிப்பா திருமணம் செஞ்சுக்குவேன். லக்ஷ்மிகரமான பெண்ணை கண்டிப்பா விரைவில் திருமணம் செஞ்சுக்குவேன். ஒட்டுமொத்த திரையுலகமே சேர்ந்து நிச்சயம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு 100வது ஆண்டு விழாவை சிறப்பா நடத்துவோம்னு vishal தெரிவிச்சிருந்தாரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.